ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை பாதையில நாம எல்லோரும் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். சில நேரம் மேலே போறோம், சில நேரம் கீழே வர்றோம். ஆனா ஒரு விஷயம் கவனிச்சிருக்கீங்களா? நீங்க உயர்ந்துகிட்டு இருக்கும்போதுதான் சில தடைகள் வரும், சில சவால்கள் வரும். அதை பத்தி நாம பயப்படணுமா? யோசிச்சு பார்ப்போம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேச போறோம். வாங்க. நீ வாழ்க்கையில முன்னேறிட்டு இருக்கும்போது சில பேர் உன்னை பிடிக்காமலோ உனக்கு கிடைச்ச வெற்றியை பொறுக்காமலோ உன்னை கீழே தள்ள பாப்பாங்க. யாராவது உன்னை பத்தி தப்பா பேசினா, உன்னை சோர்வடைய செய்யணும்னு முயற்சி செஞ்சா, இல்லன்னா உன்னோட முன்னேற்றத்தை கெடுக்கணும்னு நினைச்சா, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல. ஏன்னா நீ மேலே போயிட்டு இருக்கேன்னு அர்த்தம். நீ கீழேயே இருந்திருந்தா யாராவது உன்னை கீழே இழுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீ அவங்க கண்ணுக்கு ஒரு பெரிய ஆளா தெரிஞ்சா மட்டும்தான் உன்னை தடுக்கணும்னு பாப்பாங்க. அதனால யாரும் உன்னை கீழே இழுக்க பார்த்தா அதை நீ பயப்படாம பெருமையா எடுத்துக்கோ. அது நீ சரியான பாதையில வெற்றியை நோக்கி போய்கிட்டு இருக்கேங்கிறதுக்கான நல்ல அடையாளம். உன்னோட வளர்ச்சி தான் அவங்களோட எரிச்சலுக்கு காரணம். சுருக்கமா, உன்னை கீழே இழுக்க யாராவது முயற்சி செஞ்சா அதுக்கு பயப்படாதே. நீ உயர்ந்துகிட்டு இருக்கேன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். நீ முன்னேறி போயிட்டே இரு. அதனால இனிமே உன்னை கீழே இழுக்க யாராவது முயற்சி செஞ்சா அதை ஒரு கெட்ட விஷயமா நினைக்காதே. அது நீ மேலே போய்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். உன்னோட வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. நீ நம்பி உழைச்சா போதும். தடைகளை தாண்டி முன்னேறி போயிட்டே இரு. நீங்க வாழ்க்கையில் இன்னும் உயரங்களை அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.